அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வரக்கூடிய மார்கழி மாதம், இந்த மார்கழி மாதத்துல தேவர்கள் இந்த இடத்துல வாசம் பண்ணுவாங்க. அத்தனை தேவாதி தேவர்களும் 33 கோடி தேவர்களும் இந்த பூமியில தான் இருப்பாங்க. அந்த நேரம் அந்த ஒரு மாதம் ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் எந்த அளவுக்கு மந்திர உச்சாடனங்களும் யாகங்களும் பூஜை புனஸ்காரங்களும் ஆலய தரிசனங்களும் இல்லத்தில் பூஜைகளும் பண்றோமோ அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கரைந்து போகும். உப்பு எப்படி தண்ணியில கரைச்சா கரைஞ்சிடுமோ அதை மாதிரி மனிதனுடைய கவலைகளும் கஷ்டங்களும் கரையணும்னா மார்கழி மாதம் முழுக்க நம்ம செய்யக்கூடிய பூஜையில தான். இதுல குறிப்பாக நீங்க ரொம்ப விசேஷமாக வழிபடக்கூடியது இரண்டு பேரை. அந்த இரண்டு பேர் யாரு அப்படின்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியார் இந்த அம்மாவையும், அதுக்கடுத்தது வந்து சொல்லி பார்க்கும்போது அஸ்வினி தேவர்கள். அதாவது இந்த அஸ்வினி தேவர்கள் ரெட்டையர்கள், குதிரை முகம் இருக்கும், மனிதனுடைய உடல் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ரெண்டு பேரு தான் நம்ம வாழ்க்கையில வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் பலிதமாகறதுக்கும் சரி அப்படியே நடக்கிறதுக்கும் காரணம் அவங்க தான். காரணம் எதாலன்னா ததாசுன்ற வார்த்தைக்கு சொந்தக்காரங்க இந்த இரட்டையர்கள் தான். அப்படியே நடக்கட்டும்னு தமிழ் அர்த்தம். இவங்களுடைய படத்தை வைத்து வீட்டில் வழிபாடு செய்யும் போது இந்த மார்கழி மாசத்துல உங்களுக்கு அல்ல பெரிய பலன் கிடைக்கும். எந்த விதத்துலன்னா, நீங்க படிக்கக்கூடிய மந்திரங்கள், சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, என் குடும்பம் நல்லா இருக்கும், என் குழந்தை நல்லா படிப்பான், என் கணவருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும், எங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு அழகிய வீடு கிடைக்கும், இப்படி நேர்மறையான வார்த்தைகளை அந்த இடத்தில் அஸ்வினி தேவர்களை வைத்து வழிபாடு செய்து சொல்ல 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 அந்த இடத்தில் ததாஸ்து ததாஸ்து ததாஸ்துன்ற வார்த்தையை அந்த அஸ்வினி தேவர்கள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதுவரைக்கும் யாருடைய இடத்துலையும் இந்த வழிபாடு கிடையாது. முதன்முறையாக உங்களுக்கு நான் இதை சொல்லி கொடுக்கிறேன். இது அற்புதமான ஒரு வழிபாடு. அந்த ததாஸ்து தேவர்களை வந்து வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு அந்த படத்துல புனுகை தேய்க்கணும். தேய்ச்சிட்டு சந்தன குங்குமத்தை வைத்து நெய் தீபத்தை தொடர்ந்து அந்த மார்கழி முழுக்க நீங்க பொருத்தி வந்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் அம்மா எனக்கு இந்த மாதம் முழுக்க செய்ய முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது மார்கழி முதல் நாளும் மார்கழி கடைசி நாளும் இதை கண்டிப்பாக நீங்க செய்யணும். இந்த படத்தை தேடி அலைஞ்சி எப்படியாவது வாங்கி, இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் தேடி அலைஞ்சி வாங்கி அதை நீங்க பயன்படுத்துங்க. கண்டிப்பாக 33 கோடி தேவர்களின் அனுகிரகத்தோட ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும் என்ற அந்த ததாஸ்துன்ற வார்த்தையை அஸ்வினி தேவர்கள் சொல்ல உங்க இல்லத்தில் மங்கள காரியங்களும் மங்களம் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஜெய் சாய்ராம்.